உன் நிலையை பார். ஒரு ஃபோன் அடிக்கிறது, உன் இதயம் நடுங்குகிறது. ஒரு மெசேஜ் அடிக்கிறது, உனக்குள் இருக்கும் பிரபஞ்சமே நடுங்குகிறது. ஒரு பெண் சிரித்தால் உன் சுயமரியாதை மறைந்துவிடும். அவள் சிரித்தால் இரவு முழுவதும் தூக்கத்தை இழக்கிறாள். நீ மிகவும் அடிமையாக இருக்கிறாய். ஒரு பெண்ணின் பார்வை உன் வாழ்க்கையின் போக்கையே மாற்றும் அளவுக்கு பலவீனமாக இருக்கிறாய். நான் எத்தனை பேரை பார்த்திருக்கிறேன்? ஒரு பெண் பேசுவதை நிறுத்திவிட்டால் பையன் பள்ளியை விட்டு வெளியேறினான். யாராவது அவனை காட்டிக் கொடுத்தால் அவன் மதுவில் மூழ்கிவிட்டான். யாராவது அவனை கைவிட்டால் அவன் தற்கொலை கூட செய்து கொண்டான். யோசித்துப் பார், ஒரு பெண்ணின் ஆம் அல்லது இல்லை என்பதைப் பொறுத்து மனித வாழ்க்கை எவ்வளவு மலிவானது. இது ஒரு தனித்துவமான துக்கம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை, இந்த துக்கம் பழமையானது. வரலாறு சாட்சியமளிக்கிறது. ஒவ்வொரு சகாப்தத்திலும் ஒவ்வொரு நாகரிகத்திலும் ஆண்கள் பெண்களை காதலித்திருக்கிறார்கள். மகாபாரதத்தை நினைவில் கொள்க. திரௌபதியின் மயக்கமும் அவமானமும் ஒரு முழு போரை தூண்டிய தீப்பொறி. ஆயிரக்கணக்கானோர் இறந்தனர். வம்சங்கள் அழிக்கப்பட்டன. பேரரசுகள் நொறுங்கின. ஆனால் உண்மையான காரணம் என்ன? பெண்கள் மீதான அன்பு. ராஜாக்களை பாருங்கள். அவர்கள் பேரரசுகளை கட்டினார்கள், போர்களை வென்றார்கள், ஆயிரக்கணக்கானவர்களை அடக்கினார்கள். ஆனால் ஒரு பெண்ணின் கண்கள் அவர்களை தோற்கடித்தன. ஒரு பெண் மீதான காதலால் ஒரு ஆண் குருடாக்கப்பட்டதால் சிம்மாசனங்கள் பறிக்கப்பட்ட, அரண்மனைகள் அழிக்கப்பட்ட எத்தனை உதாரணங்கள் வரலாற்றில் உள்ளன. நீங்கள் வித்தியாசமானவர் என்று நினைக்கிறீர்களா? இல்லை, நீங்கள் அதே கதையை திரும்பத் திரும்பச் சொல்கிறீர்கள். இன்று பேரரசுகள் மூழ்குவதில்லை. இன்று தொழில்கள் மூழ்குகின்றன. இன்று நீங்கள் போர்களில் தோற்பதில்லை. இன்று நீங்கள் தேர்வுகளில் தோற்கிறீர்கள். இன்று நீங்கள் உங்கள் சிம்மாசனத்தை இழக்கவில்லை. இன்று நீங்கள் உங்கள் வேலையை இழக்கிறீர்கள். ஆனால் அடிமைத்தனம் அப்படியே உள்ளது. அவள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். கவனமாக கேளுங்கள். இது காதல் அல்ல, இது போதை. ஒரு குடிகாரன் மதுவில்லாமல் என்னால் வாழ முடியாது என்று சொல்வது போல், சூதாட்டமில்லாமல் நான் முழுமையடையவில்லை என்று ஒரு மதுக்காட்டையார் சொல்வது போல் நான் முழுமையடையவில்லை. உங்கள் நிலை அப்படியே உள்ளது. போதையின் பெயர் மட்டுமே மாறிவிட்டது. இது அன்பின் உண்மையான முகம். முதலில் அது உங்களுக்கு இனிமையை தருகிறது. உங்களிடம் எல்லாம் இருப்பது போல் உணர்கிறீர்கள். ஆனால் விரைவில் அந்த இனிப்பு விஷமாக மாறும். அதே காதல் உங்களை அழ வைக்கிறது. அது உங்களை உடைக்கிறது. உங்கள் முழு வாழ்க்கையும் இந்த பற்றுதலை
அப்போதுதான் வாழ்க்கை பாழாகிறது. காதலில் முறிவு இல்லை. காதலில் தோல்வியோ வெற்றியோ இல்லை. காதல் என்பது சுதந்திரம். காதல் என்பது ஓடிப்போவது. காதலில் மற்றவர் பிரிந்தாலும் உங்கள் காதல் நிலைத்திருக்கும். ஏனென்றால் காதல் நிபந்தனைக்குட்பட்டது அல்ல. ஆனால் பற்று எப்போதும் நிபந்தனைக்குட்பட்டது. நீ என்னுடன் இருக்கும் வரை நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இதன் பொருள் உங்கள் மகிழ்ச்சி உள்ளிருந்து அல்ல, வெளியிலிருந்து வருகிறது. மேலும் வெளியே உள்ள அனைத்தும் தற்காலிகமானது. இதனால்தான் பற்று எப்போதும் உடைகிறது. வரலாற்றை பாருங்கள். பற்று காரணமாக எத்தனை துறவிகள் வீழ்ந்துள்ளனர், எத்தனை மன்னர்கள் தங்கள் சக்தியை இழந்துள்ளனர், எத்தனை கவிஞர்கள் தங்கள் கவிதைகளை இழந்துள்ளனர். ஏனெனில் பற்று சுதந்திரத்தை வழங்குவதில்லை, அது தாகத்தை மட்டுமே தருகிறது. இன்று பாருங்கள், எத்தனை பேர் உறவுகளில் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் அன்பில் இல்லை, பற்றுதலில் இருப்பதால் மகிழ்ச்சியற்றவர்கள். அவர்கள் ஒவ்வொரு கணமும் ஒருவரையொருவர் பிணைக்கிறார்கள். நீங்கள் எவ்வளவு பிணைக்கப்படுகிறீர்களோ அவ்வளவு தூரம் உருவாகிறது. பற்று இறுக்கமாகும்போது காதல் ஓடிவிடுகிறது. காதலுக்கும் பற்றுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் இதுதான். காதலில் நீங்கள் மற்றவரை ஒரு பூவைப் போல பார்க்கிறீர்கள். பூக்கும்போது அழகாக இருக்கிறது, வாடியாலும் அழகாக இருக்கிறது. மற்றவர்களை உடைமைகளாக பார்க்கிறீர்கள். என்னுடையது எதுவோ அதுவே அழகானது. அந்த உடைமை போனவுடன் நீ அழ ஆரம்பிக்கிறாய். என் இதயம் உடைந்து விட்டது என்று நீ சொல்கிறாய். உண்மை என்னவென்றால் உனக்கு ஒருபோதும் இதயமில்லை. உன் இதயம் பற்று என்ற கயிறுகளால் மட்டுமே பிணைக்கப்பட்டிருந்தது. கயிறுகள் அறுந்து நீ தரையில் விழுந்தாய். அது அன்பாக இருந்தால் உடைப்பு இருக்காது. அன்பு என்பது இரக்கம், ஒரு ஆசீர்வாதம். காதலில் மற்றவர் வெளியேறினாலும் அவர்களின் நினைவு விஷம் போல அல்ல, ஒரு ஆசீர்வாதம் போல உன்னுள் இருக்கும். இதை நினைவில் கொள்ளுங்கள். பற்று எப்போதும் உன்னை காலி செய்கிறது. அன்பு எப்போதும் உன்னை நிரப்புகிறது. பற்று எப்போதும் உன்னை அடிமைப்படுத்துகிறது. அன்பு எப்போதும் உன்னை விடுவிக்கிறது. பற்று உன்னை அழ வைக்கிறது, அன்பு உன்னை நடனமாட வைக்கிறது. இந்த வித்தியாசத்தை நீ உணரும் வரை நீ மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்வாய். ஒவ்வொரு முறையும் உன் இதயம் உடையும். ஒவ்வொரு முறையும் நீ பற்று காதல் என்று அழைப்பாய். ஆனால் பற்று மற்றும் அன்பு இரண்டு வெவ்வேறு விஷயங்கள் என்பதை நீ புரிந்து கொள்ளும் நாளில் உன் வாழ்க்கை மாறும். பற்று திடீரென்று வருகிறது என்று நீ நினைக்கிறாய். இல்லை, பற்று என்பது குழந்தை பருவத்திலிருந்தே உனக்குள் விதைக்கப்பட்ட விதை. சமூகம், குடும்பம் மற்றும் மதம் அனைத்தும் ஒரு பெண் இல்லாமல் நீ முழுமையற்றவள் என்று நம்புவதற்கு உன்னை தயார்படுத்தியுள்ளன. குழந்தையாக இருந்தபோது உங்களுக்கு சொல்லப்பட்ட கதைகளை நினைவு கொள்ளுங்கள். ஒவ்வொரு கதையிலும் ஒரு இளவரசனும் ஒரு இளவரசியும் இருப்பார்கள். இளவரசன் மட்டுமே முழுமையடைகிறான் என்ற கதையை நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒரு பெண் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது என்று உங்களுக்கு கற்பிக்கப்பட்டது. இங்குதான் விதை விதைக்கப்பட்டது. பின்னர் பள்ளி, கல்லூரி, திரைப்படங்கள், பாடல்கள் மற்றும் நாவல்கள் வந்தன. ஒரு கதாநாயகன் அல்லது கதாநாயகி இல்லாமல் ஒரு கதை முழுமையடையாது. பாடல்களில் உள்ள ஒவ்வொரு வரியும் மோகத்தின் சிறப்பில் மூழ்கியுள்ளது. படிப்படியாக வாழ்க்கையின் மிகப்பெரிய குறிக்கோள் ஒரு பெண்ணை கண்டுபிடிப்பது என்று நீங்கள் உறுதியாக நம்பத் தொடங்கினீர்கள்.
இந்த பொய் உங்களுக்குள் ஆழமாக பதிந்தபோது மோகம் உங்கள் மதமாக மாறியது. உங்கள் கண்கள் ஒவ்வொரு காலையிலும் அவளை தேடுகின்றன. உங்கள் கனவுகள் அவளால் நிரம்பப்பட்டுள்ளன. நீங்கள் அவளை கண்டுபிடிக்கவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கை முழுமையற்றதாக உணர்கிறது. வரலாற்றை பாருங்கள். துரியோதனனை போன்ற ஒரு இளவரசனுக்கு செல்வம், அதிகாரம் மற்றும் ஒரு இராணுவம் என அனைத்தும் இருந்தது. ஆனால் திரௌபதியின் மீதான அவரது வெறி மிகவும் ஆழமானது. போரில் ஒரு முழு நாகரிகமே எரிந்தது. பேரரசுகள் தங்கள் பேரரசுகளை இழந்தனர், வீரர்கள் தங்கள் உயிர்களை இழந்தனர். ஆனால் உண்மையான காரணம் பெண்கள் மீதான அவர்களின் அன்பு. இன்றைய உலகில் அதே கதை மீண்டும் நிகழ்கிறது. இனி அது திரௌபதி அல்ல. ஆனால் பற்று அப்படியே இருக்கிறது. பற்று வந்ததால் ஒரு பையன் கல்லூரியை வெளியேறுகிறான். ஒருவன் தன் காதலி தன்னை விட்டுச் சென்றதால் அலுவலக வேலையை விட்டு விடுகிறான். வாயை சுற்றியுள்ள சரங்கள் இறுக்கமாகிவிட்டதால் ஒருவர் தற்கொலை செய்து கொள்கிறான். இது ஒரு சோகம் என்று நீ நினைக்கிறாய். உண்மையில் இது உன் குருட்டுத்தன்மை. சமூகம் உனக்கு இதை கற்றுக் கொடுத்தது. ஒரு பெண் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது. நீ யோசிக்காமல் அதை ஏற்றுக்கொண்டாய். இது உன் மிகப்பெரிய தவறு. சில நேரங்களில் வாய் உன்னை எங்கே சிக்க வைக்கிறது என்பதை கவனி. ஒரு சிரிப்பு, ஒரு செய்தி, ஒரு அழைப்பு உன்னுள் ஒரு புயல் வீசுகிறது. நீ தூக்கத்தை இழக்கிறாய். உன் கவனம் சிதறடிக்கப்படுகிறது. வேலை, தியானம் மற்றும் படைப்பாற்றலில் செலுத்தப்பட வேண்டிய உன் எனர்ஜி பற்று நெருப்பில் வீணாகப் போகிறது. இது உன் நிலை மட்டுமல்ல, அது எல்லா நாகரிகத்தின் நிலை. ராஜாக்கள் முதல் கவிஞர்கள் வரை, துறவிகள் முதல் முனிவர்கள் வரை அனைவரும் பற்றுக்குள் விழுந்துவிட்டனர். சிலர் பேரரசுகளை இழந்துவிட்டனர். சிலர் ஆன்மீக பயிற்சியை இழந்துவிட்டனர். சிலர் தங்கள் ஆன்மாவை இழந்துவிட்டனர். பற்று மெதுவாக உன்னை சிறைப்படுத்துகிறது. முதலில் அது உனக்கு தேன் போல இனிமையை தருகிறது. நீ எல்லாவற்றையும் சாதித்து விட்டாய் என்று நினைக்கிறாய். ஆனால் படிப்படியாக அந்த இனிமை ஒரு கயிறாக மாறுகிறது. நீ அதற்கு கட்டுப்படுகிறாய். உன் சுதந்திரம் மறைந்து விடுகிறது. உங்கள் மனசாட்சி தொலைந்து போகிறது. உங்கள் கண்கள் அந்த இணைப்பின் இருட்டில் மூழ்கி விடுகின்றன. வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், இந்த அடிமைத்தனத்தையும் நீங்கள் பார்ப்பதில்லை. நீங்கள் பெருமையுடன் நான் காதலிக்கிறேன் என்று கூறுகிறீர்கள். ஆனால் அது உண்மையான காதலாக இருந்தால் நீங்கள் சுதந்திரமாக இருப்பீர்கள். இது இணைப்பு. இணைப்பு எப்போதும் அடிமைத்தனத்தை வழிநடத்துகிறது. இன்று ஊடகங்கள் இந்த இணைப்பை ஆழப்படுத்தியுள்ளன. விளம்பரங்களை பாருங்கள். ஒரு பெண்ணின் படத்தை பயன்படுத்தி அனைத்தும் விற்கப்படுகின்றன. சாக்லேட்டுகளிலிருந்து கார்கள் வரை, உடைகளிலிருந்து வாசனை திரவியங்கள் வரை, பெண்களின் வசீகரம் எல்லா இடங்களிலும் சுரண்டப்படுகிறது. ஏன்? ஏனென்றால் ஆண் ஒரு அடிமை என்பதை அவர்கள் அறிவார்கள். ஒரு பெண்ணின் வசீகரத்தை உங்களுக்கு காட்டுங்கள், நீங்கள் வாங்குவீர்கள், நீங்கள் அடிபணிவீர்கள். மதமும் உங்களை முழுமையாக விடுவிக்காது. மதம் கூறுகிறது,
மனைவி இல்லாமல் ஒரு ஆண் முழுமையடைய மாட்டான். ஒருபுறம் மதம் பற்றுதலை கண்டிக்கிறது, மறுபுறம் அது அந்த பற்றுதலையே நீதி என்று முத்திரை குத்துகிறது. நீங்கள் குழப்பத்தில் இருக்கிறீர்கள். அந்த குழப்பம் உங்கள் அடிமைத்தனத்தை ஆழப்படுத்துகிறது.
பற்றுதலை கைவிடுவது என்பது உங்கள் மனைவியிடமிருந்து ஓடிவிடுவதாகும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஒரு ஆசிரமத்திற்கு செல்லுங்கள், ஒரு குகையில் ஒளிந்து கொள்ளுங்கள். இல்லை, ஓடிப்போவது பற்றுதலை உடைக்காது, அது பற்றுதலை ஆழமாக்குகிறது. நீங்கள் அதை எவ்வளவு அதிகமாக அடக்குகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அது உள்ளிருந்து குத்துகிறது. பற்றுதலை விட்டுவிடுவதற்கான முதல் படி அதை அங்கீகரிப்பது. அது பற்றுதல், அன்பு அல்ல என்பதை அங்கீகரிப்பது. உங்கள் பசி, உங்கள் ஆசை, உங்கள் ஆர்வம் இவை அனைத்தும் காதல் அல்ல. இது உடல் மற்றும் மனதின் விளையாட்டு மட்டுமே. இதை நீங்கள் அங்கீகரித்தவுடன் உங்கள் அடிமைத்தனத்தில் பாதி உடைக்கப்படுகிறது. இரண்டாவது படி சாட்சி கொடுப்பது. பற்றுதல் எழும்போது அதை அடக்காதீர்கள், அதை பாருங்கள், அதை உன்னிப்பாக பாருங்கள். உடலில் அமைதியின்மை எவ்வாறு எழுகிறது, எண்ணங்கள் மனதில் எவ்வாறு ஓடுகின்றன, ஒரு சாட்சியாக இருந்து பாருங்கள். ஒரு பார்வையற்றவர் நடப்பது போல் நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் நீங்கள் தொடர்ந்து பார்த்தால் அந்த பார்வையற்றவர் படிப்படியாக அமைதியடைவார். ஏனென்றால் வாயின் சக்தி உங்கள் குருட்டுத்தன்மையிலிருந்து மட்டுமே வருகிறது. நீங்கள் அதை வெளிச்சத்தில் பார்த்தவுடன் அதன் பிடி தளர்ந்துவிடும். மூன்றாவது படி ஆற்றலின் மாற்றம். பற்றுதலும் காமமும் மகத்தான சக்தியை கொண்டுள்ளன. நீங்கள் அவற்றை ஞானத்தால் மாற்றினால் இந்த சக்தி அன்பு மற்றும் இரக்கமாக மாறும். உங்கள் அமைதியின்மையே தியானத்தின் ஆழமாக மாறக்கூடும். உங்கள் தாகமே பிரார்த்தனையின் அமிர்தமாக மாறும். அதனால்தான் ஓஷோ கூறுகிறார், காமத்தை அடக்காதீர்கள், அதை மாற்றுங்கள். இப்போது கேள்வி என்னவென்றால், மாற்றம் எப்படி நடக்கும்? இது மிகவும் எளிமையானது. பற்று எழும்போதெல்லாம் அதை சக்தியாக அல்ல, பாவமாக பாருங்கள். உங்கள் கண்களை மூடுங்கள். ஆழ்ந்த மூச்சை எடுத்து அந்த ஆற்றல் உள்ளே எழுவதை பாருங்கள். கற்பனை செய்யாதீர்கள், அதை அடக்காதீர்கள், பாருங்கள். மெதுவாக அந்த ஆற்றல் கீழே இருந்து எழத் தொடங்கும். அந்த ஆற்றல் இதயத்தை அடையும் போது பற்று அன்பாக மாறுகிறது. அதே ஆற்றல் மூன்றாவது கண்ணை அடையும் போது பற்று தியானமாக மாறுகிறது. நான்காவது படி தற்காலிகத்தை அங்கீகரிப்பது. உடல் இன்று இளமையாக இருக்கிறது, ஆனால் நாளை வயதாகிவிடும். அழகு இன்று கவர்ச்சிகரமானது, ஆனால் நாளை அது தூசியாக மாறும். நீங்கள் மிகவும் பெரியதாக கருதும் பற்றுக்கு சில ஆண்டுகள் மட்டுமே ஆயுள் உள்ளது. இந்த புரிதல் உள்ளே நுழையும் போது பற்றுதலின் பிடி தளர்கிறது. இதெல்லாம் தற்காலிகமானது என்பதை நீங்கள் காணத் தொடங்குகிறீர்கள். ஐந்தாவது படி தியானம். தியானம்தான் இறுதி தீர்வு. தியானத்தில் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு உங்கள் மனதின் அலைச்சல்களை கவனியுங்கள். சோதனைகள் எழும், படங்கள் தோன்றும், ஆசைகள் எழும். ஆனால் நீங்கள் உறுதியாக இருந்தால் உங்கள் மனம் படிப்படியாக அமைதியடையும். பற்றுதல் என்பது உங்கள் இயல்பு அல்ல, அது உங்கள் பழக்கம் என்பதை நீங்கள் முதல் முறையாக காண்பீர்கள். நீங்கள் விழிப்புடன் இருந்தால் ஒரு பழக்கத்தை முறித்துக் கொள்வது கடினமல்ல. நினைவில் கொள்ளுங்கள், ஒரு பெண்ணின் மீதான பற்றுதலை முறித்துக் கொள்வது அவளை வெறுப்பது என்று அர்த்தமல்ல. ஒரு பெண் ஒரு பிரச்சனை அல்ல, பிரச்சனை உங்கள் குருட்டுத்தன்மை. ஒரு பெண் உங்கள் பசியை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடி. நீங்கள் பசியை புரிந்து கொண்டால் கண்ணாடி இனி உங்களை அடிமைப்படுத்த முடியாது.
பற்றுதலை அங்கீகரித்தவர்கள் மட்டுமே வரலாற்றில் உயிர் வாழ்கிறார்கள். புத்தர் பெண்கள் மீதான பற்றுதலை கைவிட்டபோதுதான் புத்தரானார். மகாவீரர் தனது பற்றுதலை கைவிட்டபோதுதான் மகாவீரரானார். கபீர் கூறினார், மாயா ஒரு பெரிய ஏமாற்றுக்காரன் என்பது எனக்கு தெரியும். பற்றுதலை அங்கீகரித்தவன் மட்டுமே சுதந்திரமானான். நீங்கள் தொடர்ந்து கண்களை மூடிக்கொண்டு இணைப்பை காதல் என்று அழைத்தால் உங்கள் முடிவு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்தது போலவே இருக்கும். முறிவு, வெறுமை மற்றும் அழிவு. நான் சொல்கிறேன், இணைப்பை பாருங்கள், அதிலிருந்து ஓடாதீர்கள், அதை அடக்காதீர்கள். அதன் வேரை அடையாளம் கண்டு அதை ஒரு சாட்சியுடன் கவனியுங்கள். இந்த கவனிப்பு இணைப்பின் வேரை உலர்த்தும். நினைவில் கொள்ளுங்கள், இணைப்பை விட்டுவிடுவது என்பது அதிலிருந்து ஓடுவதை குறிக்காது, ஆனால் உங்களுக்குள் இருக்கும் அடிமையை உடைப்பதை குறிக்கும். அதுதான் உங்கள் உண்மையான நம்பிக்கை. வரலாற்று சாட்சியளிக்கிறது, இணைப்பு மிகப்பெரிய ஓரர்களை கூட பிச்சைக்காரர்களாக குறைத்தது. மகாபாரதத்தில் துரியோதனனின் வீழ்ச்சி, ராவணனின் அழிவு, எண்ணற்ற மன்னர்களின் தோல்வி எல்லாம் ஒரே நிழலை கொண்டன. பெண்கள் மீதான இணைப்பு. உங்கள் கதை வித்தியாசமாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இல்லை சகோதரரே, நீங்கள் இணைப்பை காதல் என்று மாறிக்கொண்டால் உங்கள் முடிவு அப்படியே இருக்கும். இணைப்பு எப்பொழுதும் உங்களை காலியாகவே விட்டுவிடும். ஆரம்பத்தில் அது தேன் போல இனிமையாக உணர்கிறது. உங்களிடம் எல்லாம் இருப்பது போல் நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் அதே இணைப்பு மெதுவாக உங்கள் சக்தியை, உங்கள் மனசாட்சியை, உங்கள் சுயமரியாதையை உறிஞ்சிவிடும். இறுதியில் உங்களுக்கு வருத்தம் தவிர வேறொன்றுமில்லை. நினைவில் கொள்ளுங்கள், பெண்கள் பிரச்சனை அல்ல, பிரச்சனை உங்கள் பற்று. பெண்கள் ஒரு கண்ணாடி. அவர்களில் நீங்கள் உங்கள் குருட்டுத்தன்மையை காண்கிறீர்கள். அவர்களின் முகங்களில் நீங்கள் உங்கள் உள் பசியை தேடுகிறீர்கள். அந்த பசி உங்களை சிறைப்பிடித்துள்ளது. அவள் போனபோது நான் உடைந்து போனேன் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். உண்மை என்னவென்றால், நீங்கள் உண்மையாகவே இணைக்கப்படவில்லை. உங்கள் வாயில் நீங்கள் பிணைக்கப்பட்டிருந்தீர்கள். அன்பு அது உடைக்க முடியாது. அன்பு விடுதலை அளிக்கிறது. இணைப்பு அடிமைப்படுத்துகிறது. நீங்கள் இணைப்பிலிருந்து தப்பிக்க முடியாது. நீங்கள் பெண்களிடமிருந்து ஓடலாம், நீங்கள் ஒரு குகையில் ஒளிந்து கொள்ளலாம், ஆனால் இணைப்பு உள்ளே இருக்கும். இணைப்பை உடைக்க ஒரே வழி விழிப்புணர்வு. அதை பாருங்கள், அதை அடையாளமிடுங்கள். படிப்படியாக அதன் வேர்கள் வாடிவிடும். பெண்கள் மீதான இணைப்பை நீங்கள் அங்கீகரித்த நாளில் உங்களுக்குள் இருக்கும் முதல் சங்கிலியை உடைக்கிறீர்கள். அதுதான் உண்மையான சுதந்திரத்திற்கான முதல் படி. அன்பு நிலைத்திருக்கும், இரக்கம் நிலைத்திருக்கும், ஆனால் அடிமைத்தனம் இருக்காது. நினைவில் கொள்ளுங்கள், பெண்கள் மீதான பற்றுதலை விட்டுவிடுவது என்பது பெண்களை விட்டுவிடுவது என்று அர்த்தமல்ல. பெண்களை வெறுப்பவர்கள் பெண்களிடமிருந்து அல்ல, தங்களை விட்டு ஓடுகிறார்கள். பெண்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதி. இணைப்பை விட்டுவிடுங்கள், பெண்கள் அல்ல. பெண்கள் உங்கள் நண்பர்கள், தோழர்கள் மற்றும் கண்ணாடிகளாக மாற பற்றுதல்களை உடையுங்கள். நீங்கள் இதை செய்யாவிட்டால் பல நூற்றாண்டுகளாக நடந்து வரும் அதே விஷயம் நடக்கும்.
நீங்கள் பற்றுதலில் சிக்கிக் கொள்வீர்கள், உங்கள் முகம் உடைந்து போகும், நீங்கள் அழிந்து போவீர்கள். ஆனால் நீங்கள் இப்போது விழித்துக் கொண்டால் உங்களை கீழே இழுக்கும் அதே சக்தி உங்களை உயர்த்தும். பற்றுதல் இருளானால் விழிப்புணர்வு அந்த சக்தியை ஒளியாக மாற்றும். ஆகவே கடைசியாக நான் சொல்கிறேன், உங்கள் பெண்கள் மீதான பற்றுதலை விடுங்கள். உங்களுக்குள் அமர்ந்திருக்கும் அடிமைத்தனத்தை விடுங்கள். அப்படித்தான். இல்லையென்றால் உங்கள் கதை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மீண்டும் மீண்டும் எழுதப்பட்ட அதே கதையாக இருக்கும். பேராசை, பற்றுதல், உடைவு மற்றும் அழிவு. ஆனால் நீங்கள் தைரியத்தை திரட்டினால், இது காதல் அல்ல பற்றுதல் என்று நீங்கள் இன்று கண்டறிந்தால் உங்களுக்கான கதவு திறக்கப்படும். பின்னர் உங்கள் வாழ்க்கை அடிமைத்தனம் அல்ல, சுதந்திரத்தின் நடனமாக இருக்கும்.